வணக்கம். I am Doctor Thiagarajan, Director, B M Hospital, Thillai Ganga Nagar, Chennai sixty one. மருத்துவர் என்ற முறையில் என்னுடைய அறிவுரை, நம்ம வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து தீபாவளி சந்தோஷமா கொண்டாடணும். இந்த தீபாவளியில் என்ன இருக்கு? பட்டாசு இருக்கு, விளக்குகள் இருக்கு, பலகாரங்கள் இருக்கு, புத்தம்புது ஆடைகள் அணிந்து கொண்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த சந்தோஷமா இருக்கிறது இருக்க சொல்ல சின்ன ஆபத்துகள் வந்து நடக்குது. அது பேர் ஆபத்தா மாறக்கூடாது. அப்படின்னா அதுக்கு என்ன பாதுகாப்பு முறைகள் நம்ம செய்யணும், அந்த அறிவுரையை நம்மள சொல்ல போறேன். அவ்வாறாக நம்ம வந்து இந்த விபத்துகளை தடுக்க எப்படி பாதுகாப்பாக இருப்பது என்பதை தெரிந்து கொள்வோம். முதலாவதாக, பெற்றோர்கள் பிள்ளைகளை தனியாக பட்டாசு வெடிக்க அலோ பண்ணாதீங்க. ரெண்டாவது, அவங்க ஏதாவது காலில் செருப்பு போட்டுக்கிட்டோ ஷூ போட்டுக்கிட்டோ பட்டாசு வெடிக்கிறது நல்லது. வெறும் காலில் பண்ணக்கூடாது, தீ வந்து காலில் இதாயிடும், பத்திக்கும். மூணாவது வந்து அவங்க போற ட்ரெஸ் ஒரு பருத்தி துணியா இருக்கணும். அந்த மாதிரி இருந்தா நல்லது, காட்டன் ட்ரெஸ். ஏன்னா பட்டு வேஸ்ட் பட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு இருந்தா அது கண்டிப்பா உடனே தீய பிடிச்சிக்கும், அது ரொம்ப ரிஸ்க் அது. அப்புறம் ஒரு பக்கெட்ல தண்ணி இல்ல மண் இருக்கணும் ஃபுல்லா. ஏன்னா சுறுசுறு பத்தி அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு டக்குன்னு அது தண்ணியிலயோ இல்லை மண்ணிலையோ போட்டுக்கணும். இதெல்லாம் முக்கியமான பாதுகாப்பு. இது வந்து நம்ம பட்டாசு வெடிக்கிறது முக்கியமான திறந்த வெளியில் வெடிக்கணும், அதுதான் ரொம்ப சேஃப்டி. வீட்டுக்குள்ளெல்லாம் வெடிக்க கூடாது. அந்த திறந்த வெளியில் அடிக்க சொல்ல பக்கத்துல வாகனங்கள், காரு, ஸ்கூட்டர் அதெல்லாம் கிட்ட, அது பக்கத்துல பட்டாசு அடிக்கக்கூடாது. உலர்ந்த இலைகள் இருந்தா கூட பக்கத்துல அதுவும் பட்டாசு வெடிச்சா டக்குன்னு தீ பிடிச்சிடும். அதுவும் நீங்க கேர்ஃபுல்லா பாத்துக்கணும். ஒரு பட்டாசோ இல்ல புஷ்வானமோ சங்க சக்கரமோ கொளுத்திட்டு அது வந்து ஒர்க் பண்ணல அப்படின்னா தயவு செய்து திரும்பி போய் கொளுத்தாது, அதுலதான் பிரச்சனை. அப்ப டமால் வெடிக்கும், டக்குன்னு அந்த ஜுவாலை வரும். அதனால ஒரு தடவை கொளுத்திட்டா ஒர்க் பண்ண விட்டுடுங்க அதோட. இப்பொழுது கண் மற்றும் தோல் பாது பாதுகாப்பை பத்தி பேசலாம். முக்கியமா நம்ம வந்து அந்த ஸ்பார்க்கிள்ஸ் வருது, அது துளி துளி பவுடர் மாதிரி வரும். அது கண்ணில் பட்டதுன்னா கசக்க கூடாது, உடனே போயிட்டு நல்ல குளிர்ந்த நீர், ரன்னிங் வாட்டர், அதில் ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணணும். அதேமாதிரி தோல்ல வந்து படாம இருக்கணும் அப்படின்னா உடனே தோல்ல லேசா பட்டா விட உடனே குளிர்ந்த நீர்ல வாஷ் பண்ணணும். அதுதான் முக்கியமானது. கண்ணாடி போட்டுக்கிட்டு புஸ்வானம், சங்க சக்கரம், பட்டாசு வெடிச்சா நல்லது. Plain glass, that will be more help. இப்போ வீட்டுக்குள்ள என்ன பாதுகாப்பு அப்படின்னா, சில பேர் வந்து வீட்டுக்குள்ள வந்து அந்த மெழுகுவர்த்தி தீபம்லாம் ஏத்தி வைப்பாங்க. எதுக்காகனா இந்த சுறுசுறுப்பு பண்ணுங்க. அது வந்து ஆஹ் திரைக்கு பக்கத்துல ஸ்கிரீன் இருக்கும், அது பக்கத்துல எல்லாம் அது இருக்கக்கூடாது. அது இல்லாம இருக்கிறது நல்லது. ஸோ இல்ல பவுடர் மாதிரி கண்ணில் பட்டாலோ இல்லை கையில ஒரு சின்ன காயம் பட்டாலும் உடனே ரெண்டுமே ஒரு குளிர்ந்த ரன்னிங் வாட்டர்ல வாஷ் பண்ணணும். அது முக்கியமா. வீட்டுல எல்லா விளக்கையும் ஆஃப் பண்ணி வச்சிடணும். எந்த ஒரு ஷார்ட் சர்க்கியூட் வராம பாத்துக்கணும். அந்த தீ ஜோ அந்த பட்டாசு ஜுவாலைகள் அங்கங்க இருக்கும். அதனால நைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு படுக்கிறது நல்லது. வயசானவங்க, asthma patients, pet dogs, pet cat, செல்ல பிராணிகள், இவங்களுக்கு வந்து இந்த தீபாவளியினுடைய புகையும் ஆகாது, அதனுடைய சப்தமும் அவங்களுக்கு வந்து ஆகாது. முக்கியமா ஆஸ்மா புகை வந்தா ஜாஸ்தி ஆகுது. அவங்கெல்லாம் வீட்டுக்குள்ளேயே காதுல ஒரு காட்டன் வச்சுக்கிட்டோ அந்த மாதிரி இருக்கிறது நல்லது. எல்டர்ஸ் ஆஸ்மாக்காரங்க ஒரு மாஸ்க் மாதிரி போட்டுட்டு வீட்டுல இருக்கிறது நல்லது. செல்ல பிராணிகள்லாம் வந்து நான் ஒரு ரூம்ல போட்டு பூட்டி வச்சிருது. அந்த சத்தத்தை பார்த்து பயந்துடும். இது ஒரு சேஃபா ரூம்ல வச்சுக்கிறது வீட்டுல நல்லது.
உங்கள் அனைவருக்கும் எங்களது குடும்பத்தின் சார்பாக, எங்களது மனு மருத்துவமனையின் சார்பாகவும் செவிலியர்கள் சார்பாகவும் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நாம் எல்லோரும் விபத்து இல்லாத தீபாவளியாக, சந்தோஷமான தீபாவளியாக, தித்திக்கும் தீபாவளியாக கொண்டாடுவோம்.
Happy Deepavali, happy Deepavali, happy Deepavali.
Happy Deepavali, happy Deepavali, happy Deepavali.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.